ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to channel. இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. இந்த சண்டே விலாகில் என்ன அப்படின்னா, நாங்கள் ஏன் பால்கனியில் நின்றுட்டுருக்கோம், நிலா ஏன் நின்றுட்டுருக்கா, அடுத்து பார்த்திங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க விஷயம். வேப்பிலை வந்து பறிச்சுட்டு வந்தார் அவர். சரி, ஏன் அப்படின்னா வேப்பிலை ஊற்றுறது நல்லது இல்லையா, அதனால தான். ஏன்னா பசங்களுக்கு வயிறு வலி ஃபுல்லுமே இருக்குது, எல்லாருமே ஆக்சுவலி குடித்தோம். சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்காக மெயினாக ஊற்றலான்னு சொல்லிட்டு தான் மெயினாக எடுத்துகிட்டு வந்ததே. வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக அலசிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நிலா குட்டி கொடுத்தோம். வேகமாக வாங்கினேன், ஏன்னா எல்லாம் எது கொடுத்தாலுமே அவள் வேகமாக வாங்கிப்பாள். அதுக்கப்புறம் தான் டேஸ்ட் பண்ணுவாள். பெரியவ தான் வந்து எப்போவுமே வந்து நல்லா எல்லாமே குடிப்பா. குட்டி பாப்பா வந்து குடிக்கவே மாட்டாள். கொடுத்ததுக்கப்புறம் நான் குடிப்பா குடிப்பான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், வச்சுக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட எடுத்து போய் கொடுத்துட்டு ஒரு வாய் தாங்க ஊற்றணும். அதுக்கப்புறம் ஐயோ எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மேலேயே ஃபுல்லாக சாஞ்சிக்கிட்டா. ரொம்ப நேரம் ஃபோர்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம், முடியவே இல்லை. அதுக்கப்புறம் இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா ஃபோனை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அவளை படுக்க வச்சு அப்படியே ம பிடிச்சி வந்து ஃபுல்லாக வந்து வேப்பிலையை வந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் சார் ஏன் அப்படி பார்க்குறாருன்னு பார்க்குறீங்கன்னா, அவருக்கு கொஞ்சோண்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எல்லாம் ஒரு ஒரு பாலாடை தான் இருக்கும். இவர் குடிக்கிறதுக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் வேண்டான்னு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சத்தை வந்து ஊற்றிட்டாரு. கொஞ்சம் தான் ஊற்றினேன், அதுலேருந்தே கொஞ்சம் ஊற்றிட்டு என்னால் முடியாது என்னால் முடியாதுன்னு கண்ணெல்லாம் மூடிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடகடன்னு வந்து குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆக்சுவலி சஞ்சனா அது வந்து எடுக்கல. ஏன்னா சஞ்சனா கொடுத்த உடனே குடிச்சிட்டா. அவர் உண்மையிலே இது எல்லாமே குடிப்பா. இது அப்புறம் இந்த வெல்வெட் எல்லாம் இருக்கும்ல, அந்த அதை நம்ம கரைச்சி கொடுத்தாலும் குடிப்பா. சரி எல்லாரும் சொன்னமே நீ குடின்னு சொல்லி எல்லாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணதுனால நானும் குடித்தேன். சத்தியமாக முடியல, ரொம்பவே ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. அவ்வளோதான். என்ன கசப்புனாலும் நல்லது இல்லையா? நீங்களாம் இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.